Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரிக்க உத்தரவிட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். கூடுதலாக இந்த சிபிஐ அதிகாரிகளை கண்காணிக்க ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவையும் நியமித்திருக்கிறது. அந்த சிறப்பு புலனாய்வு குழுடைய அதிகாரிகளாக 2 IPS அதிகாரிகள் மற்றும் ஓய்வு பெற்ற நீதிபதி இருப்பார் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதே போல மூன்றாவதாக சென்னை உயர்நீதிமன்றம் SIT அமைத்ததை எப்படி அமைச்சிங்க, எந்த அடிப்படையில் இந்த வழக்கு குற்ற வழக்காக மாற்றப்பட்டதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் குறித்தும் பல்வேறு கேள்விகளை உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது. இனிமேல் இந்த வழக்கு என்னவா மாறும், இன்னைக்கு நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கரூர் கூட்ட நெரிசல் சிக்கி 41 பேர் மரணமடைந்த தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு பொதுநல வழக்குகள் போடப்பட்டது. குறிப்பாக தவெக சார்பாக சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த SITக்கு எதிராக சென்றிருந்தாங்க. அதுல அவங்க சிறப்பு ஒரு புலனாய்வு குழுவை உச்சநீதிமன்றமே ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில உருவாக்கணும், தமிழ்நாட்டை சார்ந்த இந்த அதிகாரிகள் விசாரிப்பதில் எங்களுக்கு நம்பகத்தன்மை இல்லை, தமிழ்நாட்டு காவல்துறை விசாரிப்பதில் எங்களுக்கு நம்பகத்தன்மை இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல பாதிக்கப்பட்ட குடும்பத்தார் சார்பாக 2 மனுக்கள், பாஜகவை சார்பாக 2 மனுக்களும் போடப்பட்டது. இது எல்லாமே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சு. இதனுடைய வாத பிரதிவாதங்கள் முடிஞ்சு இன்னைக்கு காலையில உத்தரவு பிறப்பிருக்கிறோம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் அறிவிச்சது. அதே போல நீதியரசர்கள் மகேஸ்வரி மற்றும் அஞ்சாரியா தலைமையிலான 2 டபுள் பெஞ்ச் இந்த உத்தரவை அறிவிச்சிருக்காங்க. அதுல மிக முக்கியமாக பாஜக மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் சார்பாக கேட்கப்பட்ட சிபிஐ என்கொயரி அப்படிங்கிறத நீதிமன்றம் உத்தரவாக பிறப்பித்திருக்கிறது. ஏன் சிபிஐ என்கொயரி அப்படின்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, நீதிபதி சொல்லியிருக்காங்கன்னா, பாரபட்சம் இல்லாத ஒரு விசாரணை நடத்தப்படணும், ஒவ்வொரு குடிமகனுக்குமான நீதி போய் சேரணும் என்ற அடிப்படையில் நாங்கள் சிபிஐ விசாரணை அவங்க கேட்டதன் அடிப்படையில் கொடுத்துருக்கிறோம். அதே போல இந்த சிபிஐ விசாரணையை கண்காணிப்பதற்காக ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலான ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவையும் நியமிக்கிறோம். இந்த சிறப்பு புலனாய்வு குழுவில் 2 IPS அதிகாரிகள் தமிழ்நாடு கேடரா இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டை சாராத தமிழ்நாடு கேடர், அதாவது வடநாட்டில் பிறந்த ஒரு அதிகாரி, ஆனால் தமிழ்நாடு கேடர், அவங்க அப்படி 2 IPS அதிகாரிகளை, மூத்த IPS அதிகாரிகளை வந்து நாங்கள் நியமிக்கிறோம். இதனுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த ஓய்வு பெற்ற நீதியரசர் அஜய் ரஸ்தோகி அவர்களை இதற்கான ஒரு சிறப்பு கண்காணிப்பு குழுவுடைய அதிகாரியாக நாங்கள் நியமிக்கிறோம். மாதம் மாதம் சிபிஐ அதிகாரிகள் இந்த விசாரணை என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு நீங்க வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத உத்தரவா பிறப்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10:46 தொடங்கப்பட்ட உத்தரவு பிறப்பிச்சது. 3 நிமிடத்தெல்லாம் உத்தரவு முடிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு தமிழ்நாடு அரசின் சார்பான வழக்கறிஞர்கள் என்ன கேட்டாங்கன்னா, இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்கீங்க, நாங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் இந்த பொதுநல வழக்கை போட்டவர்கள் நாங்கள் இந்த வழக்கை போடலை, எங்களை ஏமாத்தி இந்த வழக்கை போட்டாங்கன்னு சொல்லி சர்மிளா மற்றும் செல்வராஜ் என்கிற 2 பேரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவசர மனுவாக உச்சநீதிமன்றத்துக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க ஆன்லைன்லையும் வர தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நீதியரசர்கள் அதையும் சிபிஐ விசாரிக்க வேண்டும். ஒருவேளை அவங்க ஃபேக் கம்ப்ளைண்ட் அப்படின்னா அதையும் விசாரிக்கணும். அதை நாங்கள் இன்னொரு நாள் விசாரணை எடுத்துக்கிறோம், அதுக்கான டேட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சு வச்சிருக்காங்க. அதை சொல்லும்போது தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து தமிழ்நாட்டுடைய சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு எதிராக பல்வேறு கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன கேள்வினா, ஏற்கனவே எழுப்பின கேள்வி, மதுரை உயர்நீதிமன்றம் வந்து கரூர் எல்லைக்கு உட்பட்டு வருது. அவங்க இந்த வழக்கை விசாரணை எடுத்துக்கொள்ளும் போது எதற்காக கூட்டத்திற்கான ரெகுலேஷன்ஸ், ஒரு கூட்டத்திற்கான விதிமுறைகளை வகுக்கக்கூடிய ஒரு பொதுநல வழக்கில் நீங்க அதை குற்ற வழக்கா மாத்தி அந்த குற்ற வழக்கில் எப்படி எஸ்ஐடி அமைத்தார் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி என்பதை தமிழ்நாடு ஹைகோர்ட் ரிஜிஸ்டர் எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது 3 உத்தரவு தான் இன்னைக்கு. ஒன்று சிபிஐ என்கொயரி, இன்னொன்று அந்த சிபிஐ கண்காணிக்க உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான ஒரு டீம், அப்புறம் சென்னை உயர்நீதிமன்றம் எந்த அடிப்படையில் எஸ்ஐடி அமைத்தது என்பதை சென்னை உயர்நீதிமன்றத்தோட ரிஜிஸ்டர் எங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற 3 உத்தரவுகளை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. சிபிஐ என்கொயரி கிடைச்சிருச்சு. இது தவெகவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி, தவெகவுடைய முதல் வெற்றி. நாங்க கேட்டது போலவே எஸ்ஐடியும் அமைத்து விட்டார்கள், இது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிங்கிறாங்க. 41 பேர் இறந்தது, அந்த இறப்பிற்கான நீதி வழங்கப்பட்டிருக்கா? தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கா? இல்லை யார் குற்றவாளின்னு சொல்லப்பட்டுச்சா? விசாரணை அமைப்பதே வெற்றின்னு ஒரு கூட்டம் கொண்டாடுது. இதைத்தான் நாங்க சொல்றோம் தற்கூரி கூட்டம். விசாரணை அமைப்பது எப்படி வெற்றியா மாறியும்? இதே மரியாதைக்குரிய தவெகவோட தலைவர் திரு விஜய் அவர்கள் அஜித்குமாருடைய மரண வழக்கு தொடர்பாக சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் இன்றைக்கு சிபிஐ விசாரணை அமைக்கப்பட்டதை கொண்டாடக்கூடிய தவெக, அந்த தவெகவோட தலைவர் விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு தெரியுமா தெரியாதா? சிபிஐ என்பது பாஜக அரசுடைய ஒரு கைப்பாவை, அதை எதுக்கு நீங்க தூக்கிட்டு வாரீங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசை நோக்கி கேள்வி கேட்டார் விஜய். இன்னைக்கு அதே சிபிஐ தங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கில் வந்தோடனே அதை கொண்டாடுது தவெக.
அது சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
விஜயாவது RSS பாஜக கூட கைப்பாவை தான் சிபிஐன்னு சொன்னாரு. தவெகவோட தேர்தல் மேலாண்மை பொதுச்செயலர் இருக்கார் இல்லையா, மரியாதைக்குரிய ஆதவ் அர்ஜுனா, அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? சிபிஐ என்கொயரி என்பது காலம் தாழ்த்துக்கு தான், ஒரு வருஷம் 2 வருஷம் காலம் தாழ்த்துறதுக்காக தான் சிபிஐ என்கொயரி கேட்பாங்க. அப்ப தமிழ்நாடு அரசு அஜித்குமார் வழக்கில் காலம் தாழ்த்துவதற்கென்றே சிபிஐ என்கொயரி கேட்கும்போது அமைதியா இருந்திருக்கிறது. அப்போ ஒரு வழக்கில் காலம் தாழ்த்தணும்னா சிபிஐ, இது நான் சொல்லல, தவெகவோட தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலர். அப்போ உங்க வழக்கில் சிபிஐ என்கொயரி போட்டிருக்காங்களே, அந்த சிபிஐ கண்காணிக்கத்தான் எஸ்ஐடி, அதாவது இந்த அஜய் ரஸ்தோகி தலைமையிலான ஒரு அந்த சிறப்பு குழு என்பது இந்த சிபிஐ நல்லா பண்றாங்களா, ரிப்போர்ட் சரியா வந்திருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் அவங்கள போட்டிருக்காங்க. அவங்க களத்தில் இறங்கி விசாரிக்க போறது கிடையாது. சிபிஐ கொடுக்குற ஆவணங்களை, சிபிஐ சமர்ப்பிக்கிற டாக்குமெண்ட்ஸை ரெஃபர் பார்த்துக்குவாங்க, சரி பார்த்துக்குவாங்க. அதுக்குத்தான் உச்சநீதிமன்ற நீதிபதி ஒழிய அவங்க களத்தில் இறங்கி விசாரணை நடத்த போறதில்லை. அப்ப களத்தில் இறங்கி விசாரணை செய்ய போறது யாருன்னா சிபிஐ. சிபிஐ என்பதே காலம் தாழ்த்துவதற்கு, சிபிஐ என்பதே ஆர்எஸ்எஸ் பாஜக கைகூலி என்றால் அந்த ஆர்எஸ்எஸ் பாஜக கைகூலியா இருக்கக்கூடிய சிபிஐ உங்க வழக்கில் விசாரணையை சரியா நடத்துமா? ஏன் நீங்களே ஆர்எஸ்எஸ் பாஜக கைகூலியா இருப்பதனால அந்த ஆர்எஸ்எஸ் பாஜக கைகூலியா இருக்கக்கூடிய சிபிஐ சரியா நடந்துருமோ, ஏன்னா உங்களுக்குன்னு அது ஒத்து போயிருமோ அப்படிங்கிற கேள்வி இப்போது உருவாயிருக்கிறது.
மதுரை ஹைகோர்ட் ஒரு நபர் கமிஷன் போட்டு தானே என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் சிபிஐ போடணும்?
இப்ப நீங்க சிபிஐ கொடுத்ததுனால அதுல மூடி மறைக்கிறாங்கன்றீங்களா?
சார், சிபிஐ கொடுத்ததே வந்து காலம் தள்ளி ஒரு 5 வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ. காலம் தள்ளி ஒரு 5 வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ.
எது எப்படியா இருந்தாலும் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் என்னென்ன சிபிஐ வழக்கு இருக்குங்கிறத கடந்த காணொலியில தெளிவாக சொல்லியிருந்தோம். விஷ்ணுபிரியா வழக்கில் சிபிஐ தான், தீர்வு கிடைக்கல. கேரளாவுடைய மாணவி சென்னை ஐஐடியில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறாங்க. அதன் அடிப்படையில் அவங்க வந்து ஒரு மரணம் நிகழுது, பாத்திமா லத்தீஃப். இதுவரைக்கும் சிபிஐ தான் என்கொயரி பண்றாங்க, தீர்வு கிடைக்கல. அதே போல தமிழ்நாட்டுடைய சாத்தான்குளம் வழக்கு, இரட்டை கொலை வழக்கு, சிபிஐ தான், தீர்வு கிடைச்சிருச்சா? தமிழ்நாட்டை உலுக்கி போட்ட திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்த ராமஜெயம் கொலை வழக்கு சிபிஐ தான், தீர்வு கிடைச்சிருச்சா? விஷ்ணுபிரியாவுடைய கொலை வழக்கு தீர்வு கிடைச்சிருச்சா சிபிஐ போய்? 2G வழக்கு, இந்தியாவையே புரட்டி போட்ட வழக்கு, அந்த 2Gல தீர்வு கிடைச்சிருச்சா? ஏர்செல் மேக்சிஸ் ஊழல், இதே சிபிஐ தான். நிலக்கரி ஊழல் சிபிஐ தான். சிபிஐ மட்டும் இதுவரைக்கும் 7000 ஊழல் வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது, அதற்கான தீர்வுகளே இல்லாமல் இருக்கிறது. கடந்த 20 ஆண்டுகளில் இந்தியாவில் நடந்த பல குற்ற வழக்குகள், கொலை வழக்குகள், கொள்ளை வழக்குகள், பாலியல் வழக்குகள், இப்படி அப்புறம் சீட்டிங் கேசஸ் எல்லாமே சிபிஐ தான் இருக்கு. தமிழ்நாட்டில் மிக முக்கியமான வழக்கு பிவி மினரல்ஸுடைய ஸ்கேம்னு சொல்லலாம், ஒரு கனிம வள கொள்ளை, வைகுண்டராஜனுடைய வழக்கு, இதுவும் சிபிஐ தான் இருக்கு. சிபிஐ வந்து வைகுண்டராஜன் வீட்டுக்கு ரெய்டு வந்துச்சு, ஆபீஸ்க்கு ரெய்டு வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. ஒரு வாரத்தில் அவர் அங்கிருந்து பெயில் வாங்கிட்டு வந்துட்டார்.
இல்லை, சிபிஐ விசாரணைங்கிறது நாங்கள் எப்பவுமே அதை ஏற்கிறது இல்லை. ஏன்னா அது ஒரு இந்த மாநில உரிமைக்கு, மாநில தன்னாட்சிக்கு எதிரானது. அது ஒரு அவமதிப்பாக நான் பார்ப்பேன் எப்பவுமே. இப்போ எங்களுடைய காவல்துறை விசாரணையில் என்ன குறை? இப்போ நம்ம அரசு தோல்வியை ஒத்துக்கொள்ளுதா? இல்லை, இந்த மாநிலத்தில் எல்லாமே நீங்கள் மாநில உரிமை பேசிட்டு இப்போ சிபிஐயில் இருக்கிற அதிகாரிகளுக்கு 2-3 மூளை இருக்கா? அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ இத்தனை ஆண்டுகளை சிபிஐ விசாரித்து நிரூபித்த ஒரு பெரிய இது ஏதாவது ஒரு வழக்கு இதை நியாயத்தை பெற்றுக் கொடுத்துச்சு அப்படி ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம்.
இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு அரசுகிட்ட இருக்கு, சிபிஐ மத்திய அரசுகிட்ட இருக்குது, இந்திய ஒன்றிய அரசுகிட்ட இருக்குது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், அமலாக்கத்துறை, வரி வருவாய்த்துறை, இந்த வருமான வரித்துறை, இந்த மாதிரி இந்த மத்திய புலனாய்வுத்துறையெல்லாம் தனித்த அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று நம்பிக்கொண்டிருக்கோம். அது ஆட்சியாளர்களுடைய 5 விரல்களைப் போல இருக்கும். அது நீட்னா நீட்டும், மடக்குனா மடக்கும். அதனால அதை பேசி பயன் இல்லை. சிபிஐ விசாரணையில் என்ன வந்துடும்? அப்ப இவ்வளவு சிறந்த காவல்படை, எங்கள் காவல்படையை அவமதிக்கிறீங்க நீங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க நீங்க.
இப்படி பல்வேறு வழக்குகள் சிபிஐ விசாரிக்கிறது. அந்த வழக்கெல்லாம் தீர்வு வரல. ஆனா இந்த வழக்குல தீர்வு வந்துருமா அப்படிங்கிற கேள்விக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றமே ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கு. மாதம் மாதம் சிபிஐ இந்த சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு அறிக்கையை சமர்ப்பிக்கணும். மாதம் மாதம். அப்ப எத்தனை மாதம், இது எவ்வளவு நாள் ஆகும்? சிறப்பு புலனாய்வு குழு சிபிஐ போட்டிருக்காங்க, ஒரு மாதத்துக்குள்ள இந்த வழக்கு முடிக்க வைக்கப்படும் அப்படின்னா சரின்னு சொல்லலாம். இது மாதம் மாதம் ரிப்போர்ட்டை சமர்ப்பிக்கணும்னா தேர்தலே முடிஞ்சிடும். அப்போ நான் ஏற்கனவே நேற்று சொன்ன போல பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த நியாயமும் கிடைக்க போறது இல்லை. அது சிபிஐ விசாரிச்சாலும் எஸ்ஐடி விசாரிச்சாலும் யார் விசாரிச்சாலும் காலம் இழுத்து கொண்டே போகும். ஏங்க, நம்ம கண்ணுக்கு முன்னாடி பல வழக்குகள் சாட்சியா இருக்கு. அஜித்குமார் வழக்கில் 5 பேருக்கும் தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்களா? கண்ணுக்கு முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டி, கண்ணுக்கு முன்னாடி அண்ணா நகர் எல்லாம் உள்ள இருக்காங்க. பல பேர் வெளியே உள்ள போவாங்க, வெளியே வருவாங்க. அப்படி நடக்குமே ஒழிய தீர்வு என்ன? நாம கேட்பது வழிகாட்டு நெறிமுறைகள். இனி தமிழ்நாட்டில் இது போல நடக்கக்கூடாது, எந்த அரசியல் கட்சி கூட்டத்திலையும் இது போல நடக்கக்கூடாது. விஜய் அவர்கள் தன்னுடைய கூட்டத்துக்கு வரக்கூடிய மக்களை சக மனிதர்களாக மதிக்கணும், அடிப்படை தேவைகளை செஞ்சு கொடுக்கணும். தனக்கு மாஸ் கிரௌடு இருக்கு என்பதற்காக அந்த கூட்டத்தை காட்டி எதிர்கட்சியை மிரட்டுவதற்கும் இல்லை ஆளுங்கட்சிக்கு தன்னுடைய மாசை காட்டுவதற்கும் காட்டி சக மனிதர்களை இப்படி கஷ்டப்பட வைக்கக்கூடாதுங்கிறதான் ஆரம்பத்திலிருந்து நம்ம சொல்லிட்டு இருக்க முடியும். அதை பத்தி யாரும் கவலைப்படாம இது திமுக தப்பா தவெக தப்பா, திமுக பண்ணிச்சா தவெக பண்ணிச்சா, போலீஸ் தப்பா தவெக மாவட்ட செயலாளர் தப்பா அப்படின்னு தான் கொண்டு போறாங்களே ஒழிய இனிமேல் இது நடக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டான். ஒரு வகையில இந்த சிபிஐ போனதுல இன்னொரு ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு. இந்த என்கொயரி முடிய தண்டியும் இது போல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட தண்டியும் இனி இந்த ரோட் ஷோ, இந்த ரேலி, இந்த ரோட்டில் இந்த எரும மாடு மாதிரி வண்டியை விட்டு போறது அப்படிங்கிறது நடைபெறாதுன்னு நான் எதிர்பார்க்கிறேன். அந்த வகையில் ஒரு வகையில் சிபிஐ இந்த வழக்கு போனதுல ஒரு நல்லது நடந்திருக்கு. இந்த என்கொயரி முடிய தண்டியும் இந்த மாதிரியான கூட்டங்கள் நடைபெற்று மீண்டும் ஒரு அசம்பாவிதம் நினைச்சுன்னா அடுத்து அதுக்கு ஒரு சிபிஐ என்கொயரி வைப்பீங்களா?
அதுக்கு ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணுவீங்களா? அதுக்கு ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி வைக்கிறதா? அது வரைக்குமாவது இது போன்ற இந்த ரேலி, ரோட் ஷோ, பொதுக்கூட்டமாக பெரிய திடல் இருக்குது தமிழ்நாட்டில். 100 ஏக்கர் 200 ஏக்கரில் தனியார் திடல்கள் வாடகைக்கு கிடைக்குது, தனியார் இடங்கள் வாடகை கிடைக்குது. இப்போ விக்கிரவாண்டியில் 100 ஏக்கரை வாங்கி க்ளீன் பண்ணி மாநாடு போட்டாங்க. யாராவது நம்ம பேசணுமா? மதுரையில் மாநாடு போட்டாங்க, 150 ஏக்கரில் வாங்கினாங்க, வாங்கி க்ளீன் பண்ணி மாநாடு போட்டாங்க. அங்கே ஒரு மயங்கி விழுந்தாங்க, இது பண்ணாங்க. ஆனால் மரணம் நிகழல, அந்த மாநாடு திடலுக்குள்ள மரணம் நிகழல. ஏன்னா அது பெரிய ஸ்பேஸ், ஒரு காற்றோட்டம் இருந்துச்சு. இங்கே காற்றோட்டம் இல்லாத எந்த அடிப்படை வசதியும் குறுகலான சந்துக்குள்ள எல்லா சந்துலையும் பைக்கை தூக்கி போட்டு வச்சுட்டான். எந்த சந்துக்குள்ளேயும் ஓட முடியாம ஒளிய முடியாம அவங்க இறுகலான இடத்துல நிற்க போய் தான் இவ்வளவு பெரிய நெருக்கடி ஏற்பட்டுச்சு. அது தவிர்க்கப்படணும். விஜய் வெளியே வரட்டும். உண்மையிலே 2 சனிக்கிழமை அவர் வராம கொஞ்சம் பல ரசிகர்களுக்கு போர் அடிக்குதுன்றாங்க. வரட்டும், வெளியே வந்து மக்கள்கிட்ட பேசட்டும், பொது திடல்ல பேசட்டும். மக்களுக்கு பாதுகாப்பாக, ரசிகர்களுக்கு தொண்டர்களுக்கு பாதுகாப்பாக தண்ணி கொடுத்துட்டு, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு, அவங்களுக்கும் கூரை போட்டு அவருக்கும் கூரை போட்டு, முடிஞ்சா அவங்களுக்கான எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துட்டு அவர் தாராளமாக பேசிட்டு, யாரும் தவிர்க்கலை, யாரும் தடுக்கலை, யாரும் விமர்சிக்கலை. ஆனால் இப்படி அநியாயமாக மக்கள் சாவறதை தான் எல்லோரும் கண்டிக்கிறோம், எல்லோரும் விமர்சிக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வழக்கு விஜய் அவர்கள் விரும்பியது போலவே சிபிஐ பேருக்கு, விஜய் அவர்களை இழுப்பதற்காகவே சிபிஐ பேருக்கு, விஜய் சொன்னது போலவே சிபிஐ பேருக்கு, பாஜகவோட கைப்பாவையாக இருக்கக்கூடிய சிபிஐ விஜய்கிட்ட வருவதன் மூலமாக விஜய் யாருடைய கைப்பாவையாக மாறியிருக்கார் அப்படிங்கிறத அரசியல் அறிந்தவர்கள் புரிந்து கொள்ளலாம். எது எப்படியாக இருந்தாலும் விஜயை வைத்து ஒரு அரசியல் இங்கு நகர்த்தப்படுகிறது. இனி விஜய்க்கு அது நல்லதா கெட்டதா முடியுமாங்கிறத விஜய் தான் தீர்மானிக்கணும். ஒரு பிரபலமான பழமொழி உண்டு, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு நான் சொல்றேன் அப்படின்னு. நம்ம உங்களுக்கு ஆதரவா யார் நிற்கிறாங்கிறத பொறுத்து நீங்க யாருங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். இப்போ என்னுடைய காணொலிகளை கட் பண்ணி திமுக காரங்க போட்டாங்க. அது போட்டதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, திமுக காரன் போறான் saattai காணொலி எடுத்து போடுறான், அப்படின்னு saattai திமுக ஆதரவாளன்டா, திமுக பணம் வாங்கிட்டான்டா அப்படின்னா. இதே திமுக ஐடிவிங் தான் நான் சிறைக்கு போனதுக்கும் காரணமாக இருந்துச்சு, சிறையிலிருந்து வந்த பிறகும் என்னை பற்றி விமர்சனம் பண்ணிச்சு, இப்போதும் எந்த நேரமும் என்னை விமர்சனம் பண்ணும். ஆனால் விஜய் அவர்களை கேள்வி கேட்டதுனால, அந்த லாஜிக்கான கேள்விகளை எடுத்து அவன் தரப்புல எடுத்து போட்டதுனால திமுக ஆளுன்னு மாத்த பார்த்தான். ஆனா இன்னைக்கு என்னைய ஜஸ்டிஃபை பண்ணி திமுக ஒருபோதும் பேசாது, எனக்கு ஆதரவாகவும் பேசாது, நாம் தமிழருக்கு ஆதரவாகவும் பேசாது, அண்ணன் சீமானுக்கு ஆதரவாகவும் பேசாது. ஆனா நாங்க திமுகவோட ஆளு. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்தமான பாஜக டீம் இருக்குல்ல, இறங்கி விஜயை ஆதரிக்குது. வழக்கு போட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. உச்சநீதிமன்றத்துக்கு போனது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ், பக்கா ஆர்எஸ்எஸ், பக்கா சங்கி, பக்கா பிஜேபி, துக்ளக் ரமேஷ் எல்லாம் உட்காந்து விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டு இருக்காரு. ஜோசப் விஜய்னு தமிழ்நாட்டில் முதல் முதல்ல விஜய் அவர்களை யாரும் ஒரு மதமாக பார்க்கல. நாங்கள் தான் முதல்ல சொன்னோம், அவர் ஜோசப்போ யூசுப்போ சங்கர சுப்போ, ஆனால் தமிழன்டான்னு சொன்னோம் அன்றைக்கு. ஆனால் விஜயை ஜோசப் விஜய்னு சர்க்கார் படத்தை, மெர்சல் படத்தை எதிர்த்த கும்பல் இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவாக நிற்கிது. ஏன் நிற்கிதுன்னு விஜயனுடைய ரசிகர்கள் தொண்டர்கள் யோசிச்சிருக்கீங்களா? பக்கா RSS product. ஒரு அட்வொகேட்டு போஸ் மாதிரி கண்ணாடிலாம் போட்டுருப்பாப்ல, சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி, பக்கா RSS product. அவருடைய பழைய பதிவு எடுத்து பார்த்தா மோடியை போல ஒரு ஆள் உண்டான்னு பேசியிருப்பாரு. மோடி தமிழ்நாட்டில் ஒரு மாதம் தங்கன்னு பேசியிருப்பாப்ல. அப்படிப்பட்ட ஒருத்தர் விஜய்க்கு ஆதரவு பேசுற, அதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான். ஏன்னா தவெக தரப்புல பேசுறதுக்கு ஆள் இல்லாம ஒரு அனாதையா தெரியக்கூடிய திருநாய் இருக்குல்ல, யார் வீட்டில் சோறு வச்சாலும் சாப்பிடும். இப்போ நம்ம வீட்டில் வளர்க்குற பப்பி ஏற்ற வீட்டில் போய் சாப்பிடாது. நம்ம வீட்டில் வளர்க்குற நாய் ஏற்ற வீட்டில் சாப்பிடாது, நம்ம சாப்பிட்டா நம்ம அடிப்போம். ஆனால் தெருநாய் இருக்கு பாருங்க, அந்த தெருநாய் எவன் சோறு வச்சாலும் அவன் வீட்டு வாசல்ல வாயை ஆட்டிட்டு நிற்கும். இப்போ அது போல மாறிடுச்சா தவெக? ஏன்னா தத்துவம் இல்லை, தலைமை இல்லை, இவன் யார் நம்மளை ஆதரிக்கிறான், இவனுடைய பின்னணி என்ன, இவனோட நோக்கம் என்ன, திமுக எதுக்காக ஏன் காணொலி எடுத்து போறதுக்கு எனக்கு தெரியும். அது திமுகவுக்கு ஏதாவது பெனிஃபிட் ஆயிருமான்னு பாக்குது. ஆனா ஒருபோதும் அந்த ஈன செயலுக்கு, அந்த இழி செயலுக்கு நம்ம உடன்பட போறது கிடையாது. விமர்சனம் பண்றோம், உண்மையே பேசும்போது, அதை உறக்க பேசும்போது, அதை உறுதியாக பேசும்போது, அதை இறுதி வரை பேசும்போது பல பேர் நம்மளை கொண்டாடுவோம். ஆனா தவெகவை யாரும் கொண்டாடல. திமுக எதிர்ப்புக்காக தாவேக்காவோட இந்த செயலை பயன்படுத்திக்கிறான். தவெக பயன்படுது, விஜய் பயன்படுறாருன்னு கூட தெரியாம, அதாவது எங்க அண்ணன் சீமான் தான் அடிக்கடி ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு ஓனாய் ஊருக்குள்ள வந்து கோழியை புறம் பிடிச்சி பிடிச்சி தின்றுருக்கு. ஊருக்காரங்க அது கோழியை புறம் பிடிச்சி திங்குத, ஓனாய் தொல்லை தாங்கலன்னு சொல்லி ஒரு பிளேடு மேலே ஒரு கோழியை சொருவி வச்சிடறாங்க, ஒரு கத்தி மேலே. ஓனாய் வந்து என்ன பண்ணுது, அப்படி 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 ரத்தத்தை நக்குது, நாக்கு வெட்டிடுது. தான் ரத்தம் தான் வெட்டி போகுதுன்னு தெரியாம ஓனாய் நக்கிக்கிட்டே இருக்கு. ரத்தம் ஒழுகி ஒழுக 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 கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணுது, ஓனாய் செத்து போகுது. தன்னை இப்படி மற்றவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அதிமுக பயன்படுத்துறாங்க, பாஜக பயன்படுத்துது, RSS பயன்படுத்துது, திமுக எதிராக இவங்க நம்மளை பயன்படுத்திக்கிறாங்கன்னு தெரியாமலே அந்த ஓனாய் எப்படி கத்தியை நாக்கால் வெட்டி தன் ரத்தத்தை உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சு செத்து போச்சோ, அப்படி தவெக தன்னை அறியாமலே கொஞ்சம் கொஞ்சமாக செத்து கொண்டிருக்கிறது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.